நன்றி. அடுத்த பாடல். என்னாச்சு ஓட்டு போட்டு நமக்கு, அத சொன்னா தான் கேவலமாயிருக்கு.
அப்படின்னு ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே நடந்திருக்கு, ராமர் சிலை இருக்கணும்னு சொல்லி மசூதியை உடைச்சு தள்ளிட்டான். அது போல கொண்டு வந்துருவான். அப்படியே கிறிஸ்தவர்களை கொண்டு வந்துட்டு நம்மளை அப்புறப்படுத்திடுவான். இது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கான ஆணி வேற அடித்தட்டுமா. எனவே அன்பார்ந்தவர்கள், இது இஸ்லாமியருக்கான பிரச்சனை என்று மட்டும் நீங்க நினைச்சாதீங்க. ஒட்டுமொத்தமான மக்களுக்கான பிரச்சனை, தமிழர்களுக்கான பிரச்சனை. இங்க மீனவன் சுடப்படும் பொழுது இந்திய மீனவன் ஒருத்தன் இல்லை, அவன் தமிழ் மீனவனாகத்தான் பிரிச்சு பார்க்கப்படுறான். அதையே தான் பிற்காலங்கள்ல நடைபெறும், பிற்காலமா நடைபெறும். இந்துன்னு கொண்டு போய் கொண்டு வந்து ஒரு கட்டமைப்புல இருப்பான். எங்களை முடிச்சுட்டு கடைசியில நீ சூத்திர ஓரமா போய் நின்றுருவான். அவ்வளவுதான். அதுக்குடைய ஆடி திட்டமாக தான் இருக்கு. ஒன்றிய அரசுக்கு நாங்க வைக்கக்கூடிய ஒரே ஒரு கோரிக்கை, இதை விட்டுடுங்க. உங்களுக்கு அறநிலையத்துறையிலேயே பல கோடிக்கு சொத்துக்கள் இருக்கு, அங்கங்க ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அந்த ஆக்கிரமிப்பேடு மக்கள் பிரச்சனை ஆயிரம் இருக்கு. தொடர்ச்சியாக இஸ்லாமியர்கள் மீது மட்டுமே திணிக்கக்கூடிய காரணம் என்னன்னா, அவங்க கொஞ்சம் பெரிய அளவுல இருக்காங்க. அவங்கள முடிச்சிட்டோம்னா கிறிஸ்தவர்களை ஈஸியா முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்மளை ஓரம் கட்டிடலாம், ஒட்டுமொத்தமா ஓரம் கட்டிட்டு போயிடுவான். நீங்க மிக தெளிவா மக்களாகி நீங்க நினைச்சுக்கணும், இது இஸ்லாமியருடைய பிரச்சனை மட்டும் நீங்க முடிச்சுக்காதீங்க, நினைச்சுக்காதீங்க, நமக்கான பிரச்சனை என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன்.
அடுத்ததாக மாவட்ட கொள்கை பரப்பு செயலாளர் சூர்யா அவர்கள்.
அவர்கள் திட்டமிட்டு இன்றைக்கு இந்த வக்ஃப் போர்டு வாரிய சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். உறவுகளை நாம் என்ன கேட்கிறோம்னா, நீ எதுக்கு இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சொல்ற? ஒரே சட்டமாக போட்டு வக்ஃப் போர்டு வாரியம் கலைக்கப்பட்டது, அந்த சொத்துலாம் நாங்களே சுருட்டிக்கு போறோம்னு சொல்லி அதை விட்டு.